THAMIZHA THAMIZHA வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் அதிமுக ஒரு புறம், எடப்பாடியார் கடுகடுத்த முகத்தோடு மாவட்ட செயலாளர்களையும் வேட்பாளர்களையும் மிகப்பெரிய துரோகிகள், எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் விசுவாசமானவர்கள் இப்பொழுது துரோகிகளாக மாறிவிட்டீர்கள். பல கோடியை நான் தேர்தல் செலவுக்கு கொடுத்தேன், மக்கள்கிட்ட சேர்த்தலை, வாக்கு வங்கி ஆக்கலை, நிர்வாகியை ஏமாற்றி விட்டான், பூத்து கமிட்டிக்கு பணம் போகல, வேட்பாளர் யாரும் நிற்கலை, கனிமொழியை எதிர்த்து புத்தூர் கட்டு வேலுமணி தான் நிற்கிறார். அதிமுக வலுவான மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள், பணபலம் படைத்தவர்களெல்லாம் தேர்தலில் களமிறங்க மறுத்து விட்டார்கள். இந்த கட்சி பெரிய பின்னடைவை ஏற்பட்டு விட்டது. சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அமைச்சராவதில் தான் உங்களுக்கு குறி இருக்கிறதே தவிர, அப்படி சட்டமன்ற உறுப்பினரானால் பிடபிள்யூ, ஹைவேஸ் இப்படி ஒப்பந்ததாரர்களாக பல கோடிக்கணக்கான ரூபாயை மக்களுடைய வரிப்பணத்தை ஒப்பந்த முடியாமலே சுருட்டுகிற மாபெரும் கூட்டமாக அதிமுக மாறியிருக்கிறது. இப்போ அடுத்து திமுக. திமுகவினுடைய இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலை ஓய்வெடுத்து கொண்டு மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றியம், நகரம் அத்தனை பேருமே சரிவர வேலை செய்யவில்லை. கொடுத்த பணம் சரியாக ஓட்டுக்களாக மாறவில்லை. அத்தனை பேரையும் நான் நடவடிக்கை எடுக்கப் போகிறேன். ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு பல மந்திரிகள் மாற்றப்படுவார்கள், மாவட்டங்கள் மாற்றப்படுவார்கள், ஒன்றியம், நகரம் அத்தனை பேரும் மாற்றப்படுவார்கள். காரணம், நான் கொடுத்த நாற்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட பல கோடி ரூபாய் சுவாகா செய்யப்பட்டது. பல கோடி ரூபாயை அவரவர்கள் அமர்த்தி கொண்டீர்கள். பல கோடி ரூபாய் பூத்து கமிட்டிக்கு மக்கள் மக்கள் வசம் சென்றடையவில்லை. ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய், இரநூறுவா, முந்நூறுரூவா கொடுத்து வாக்கு வாங்குவது தான் திமுக அதிமுக அரசியல். இந்த அரசியல் அரசியல்வாதிகளுடைய கையில் பணம் சேர்ந்தவுடன் பணம் அவர்களுடைய வங்கி கணக்குக்கு சென்று விட்டது. அவர்களுடைய பெட்டி கல்லா பெட்டிக்கு சென்று விட்டது. இதை வெளியே சொல்ல முடியாமல் அதிமுக தலைவர் எடப்பாடியும் திமுக தலைவர் ஸ்டாலினும் தேர்தல் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பிஜேபி அது பத்தொன்பது தொகுதிகளில் நேரடியாகவே களமிறங்கியது. பிஜேபி டெல்லி அரசியல் விற்பனர்கள் வாராக்கி அனாலிசிஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனம் ஏறக்குறைய பத்தொன்பது தொகுதிகளை ஏ பி சி என்று பிரசாந்த் கிஷோர் வேலையை செய்தது. பிரசாந்த் கிஷோர் எப்படியா வெற்றி பெற வைத்து விடுவார், பிஜேபி பத்தொன்பது தொகுதியில் பத்து தொகுதியை வெற்றி பெற்று விடுவார்கள், இப்படியெல்லாம் பார்க்கப்பட்டது. ஆனால் பிஜேபியினுடைய பணம் பல கோடிக்கணக்கான ரூபாய் நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் வரை வந்து அதற்கு பிறகு கட்சியினுடைய கடைக்கோடி வரை அந்த பணம் போய் சேரவில்லை. அந்த பணம் மாவட்ட தலைவர்கள் ஒரு தனியாக ஒரு குழுவை ஏற்பாடு செய்து அவர்கள் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டு. திமுக, அண்ணா திமுக, பிஜேபி நூற்றி இருபது வேட்பாளர்கள், தொகுதிக்கு பத்து கோடி ரூபா, ஏறக்குறைய நாற்பது தொகுதிகள், நாற்பது தொகுதி நானூறு கோடி ரூபா. மூன்று கட்சிகளும் நானூறு கோடி நானூறு கோடி, ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கள்ளப்பணம் இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டில் மட்டும் விளையாடி இருக்கிறது. எத்தனை மருத்துவமனைகள் மருந்தில்லாமல் கிடக்கிறது, எத்தனை பள்ளிக்கூடங்கள் கட்டிடம் இல்லாமல் கிடக்கிறது, எத்தனை பொறியியல் கல்லூரிகள், தனியார் பொறியியல் கல்லூரிகள் மக்கள் போய் மொய்த்து கொண்டிருக்கிறார்கள். படிப்பதற்கு அவர்களுக்கு பணம் இல்லை. தனியார் கல்லூரிகளுடைய காலடியிலே விழுந்து கிடக்க வேண்டியிருக்கிறது. அரசு கல்லூரிகள் கட்டப்படவில்லை, அரசு பள்ளிக்கூடங்கள் பராமரிக்கப்படவில்லை, அரசு தொழில்நுட்ப கல்லூரிகள் பராமரிக்கப்படவில்லை, அங்கே ஏழை எளிய மாணவர்கள் பராமரிக்கப்படவில்லை. ஆனால் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி மூன்று கட்சிகளும் கள்ளப்பணத்தை தமிழ்நாடு முழுக்க இறக்கி இருக்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ முடியாமல் பள்ளிகளிலே கல்லூரிகளிலே அவர்கள் அந்த கட்டணத்தை செலுத்த முடியாமல் இருக்கக்கூடியவர்களுடைய பட்டியல் பல லட்சத்தை தாண்டும். சராசரியாக அந்த வெள்ளம் வந்த பொழுது வெள்ளத்தில் அடித்துட்டு அடித்து கொண்டு போய் வாழ வழியற்றவர்கள் பல லட்சக்கணக்கான பேர் நீங்கள் வறுமையோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல்வாதி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இந்த தேர்தலில் செலவு செய்து எப்படியாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட வேண்டும்.
இதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. முன்னாள் அமைச்சர், நான் ஒருவரை சந்தித்து பேசி கொண்டிருக்கிற பொழுது, முன்னாள் மத்திய அமைச்சர், திமுகவில் மாவட்ட செயலாளர், இப்படி பெரிய பொறுப்பில் இருந்தவர் எடப்பாடியிடம் சீட்டு கேட்கிற பொழுது பத்து கோடி ரூபாய் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அப்போ பத்து கோடி இருப்பவர்கள் தான் வேட்பாளராக முடிகிறது நாடாளுமன்ற தேர்தலில். குறைந்தபட்சம் பத்து கோடி. பத்து கோடி இல்லாதவன் தேர்தல் அரசியலிலே வர முடியாது. பத்து கோடி வைத்திருக்கக்கூடியவன் கண்டிப்பாக சட்டவிரோதமாக, சமூக விரோதமாக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சேர்த்து வைத்திருப்பவன் தான் தேர்தலுக்காக பத்து கோடியோடு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தால் திமுக, அதிமுக, பிஜேபி நூற்றி இருபது வேட்பாளர்கள், ஒவ்வொரு கட்சிக்கு ஏறக்குறைய நாற்பது வேட்பாளர்கள் ஒரு கூட்டணி, மூன்று கூட்டணி, நூற்றி இருபது வேட்பாளர்கள். நூற்றி இருபது வேட்பாளர்களும் இந்த தேர்தலில் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி, இந்த செலவு பணம் எங்கே போயிருக்கு? கட்சி நிர்வாகிகள் அப்படி அப்படியே நீங்கள் பல கோடிகளை பல லட்சங்களை அப்படி அப்படியே அமர்த்தி கொண்டார்கள். ஏழை எளிய மக்கள் இரநூறுவா, முந்நூறுரூவா, நூறுரூவா ஓட்டு போடுகிற ஜடமாக்கி வைத்திருக்கிறார்கள். நூறுரூவா கொடுத்த வேட்பாளரையும் தெரியும், இரநூறுவா கொடுத்த வேட்பாளரை தெரியும், முந்நூறுரூவா கொடுத்த வேட்பாளரை தெரியும், ஐநூறுரூவா கொடுத்த வேட்பாளரையும் தெரியும், ஆயிரம் ரூபா கொடுத்த வேட்பாளரையும் தெரியும். இந்த மக்கள் ஐந்து வருட காலம் தங்களுடைய தலைவிதியை நூறுக்கு இருநூறுக்கு முந்நூறுக்கு விற்கக்கூடிய அவலத்துக்கு தள்ளிவிட்ட அந்த அரசியல்வாதிகள், போலி அரசியல்வாதிகளை மக்கள் இனம் கண்டுகொள்ள வேண்டாமா? மக்கள் நூறுக்கு இருநூறுக்கு முந்நூறுக்கும் ஓட்டு போடுகிற விலங்குகளா, பரிசோதனை எலிகளா? இப்படித்தான் அதிமுக, திமுக, பிஜேபி இந்த தேர்தலில் மக்களை பயன்படுத்தி இருக்கிறது. மக்களிடம் எந்த விழிப்புணர்வும் இல்லை, எந்த கோபம் இல்லை, எந்த விதமான கவலையும் இல்லை, வருத்தமும் இல்லை. காரணம், இவர்களுக்கு இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் கொடுக்கப்பட்டால் எப்படியாவது வாக்குப்பெட்டிக்குள்ள வாக்கை போட்டு விடுவார்கள். இதுதான் தேர்தல், இதுதான் சட்டசபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், ஊராட்சி தேர்தல். இந்த தேர்தல் கேரளாவில் பண்ண முடியுமா? ஆந்திரா, கர்நாடகா, பஞ்சாப் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்துக்கு வந்து ஐநூறுக்கு வந்து முந்நூறு, இரநூறு, இப்போ இரநூறு நூறுக்கு வந்து நிற்கிறது. ஐந்து வருட காலம் இவனுடைய தலைவிதியை இரநூறுக்கு நூறுக்கு விற்கிறான்னா இவனுக்கு ஒரு பெரியார் தேவைப்படுகிறார், ஒரு காமராஜ் தேவைப்படுகிறார், ஜீவா தேவைப்படுகிறார், கக்கன் தேவைப்படுகிறார், சமூக நீதி தேவைப்படுகிறது, சட்டம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் தேவைப்படுகிறார். இதெல்லாம் மீறி திமுகவுக்கு அதிமுகவுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் தயாராகிவிட்டார்கள். சினிமா தியேட்டரை தயாராகிவிட்டார்கள். அரசியலே தெரியாத, அரசியலுக்கு அரிச்சுவடி தெரியாத ஒரு இளம் தலைமுறை கோடிகளை வைத்துக்கொண்டு, ஆயிரம் ஆயிரக்கணக்கான கோடிகளை வைத்துக்கொண்டு அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிப்பாக முறியடிக்க வேண்டிய காலம் மிக மிக அவசர அவசியமாக இருக்கிறது என்பதை அடிப்படையாக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.